வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் ஒன்பது. பசுமையான வயல்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு அமைதியான கிராமத்தில் மீராவும் மாயாவும் அன்பும் எளிமையும் நிறைந்த ஒரு அழகான வீட்டில் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி ஒரு கடின உழைப்பாளி. தனக்கென்று இருந்த சிறிய நிலத்தில் பாடுபட்டு உழைப்பவர். அவர்களின் தாயார் சுமதி இல்லத்தரசி. அவ்வப்போது கணவனுக்கு துணையாக வயல்களிலும் வேலை செய்வார். என்னதான் பணப்பற்றாக்குறை இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருந்ததில்லை. அந்த ஊரில் மதிப்பும் மரியாதையுமாக வாழ்ந்து வந்தனர் அக்குடும்பம். மீரா மற்றும் மாயா இருவரும் தோற்றத்தில் ஒரே மாதிரியான இரட்டையர்கள் என்றாலும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல இருந்தனர். அதாவது தோற்றத்தில் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவர்களின் குணங்கள் மற்றும் லட்சியங்களில் மிகவும் வேறுபட்டிருந்தனர். குழந்தை பருவத்திலிருந்தே உருவ ஒற்றுமை இருந்தாலும் அவர்களின் குணங்களை வைத்தே இருவரையும் பிரித்தறிய முடியும். மீரா தன் குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு படிப்பறிவுடனும் ஒழுக்கத்துடனும் தன்னை மேம்படுத்திக் கொண்டாள். தனது நாட்களை புத்தகங்களில் புதைத்துக் கொள்வதிலும் தாய்க்கு உதவுவதிலும் சிறு குழந்தைகளுக்கு டியூஷன் எடுப்பதிலும் ஆர்வமாக இருந்தாள். அவளது ஆர்வம் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கும்படியாகவும் ஒரு நிலையான எதிர்காலத்தை பற்றி கனவு காணுவதிலும் இதுவரை தான் இதுவரை வழிநடத்தி வந்த எளிமையான வாழ்க்கையை தனது கல்வியின் மூலம் மேம்படுத்தி தனது பெற்றோருக்கு தன் வருமானத்தின் மூலம் ஆதரவளிக்கவும் விரும்பினாள். மறுபுறம் மாயா சுதந்திரமான வாழ்க்கை வாழ விரும்பினாள். அவளுக்கு கல்வியில் ஆர்வம் இல்லை. பெரும்பாலும் தன் புற அழகு பற்றியே சிந்தித்து கனவு காணுவாள். விதவிதமான ஆடை அணிவதிலும் கண்ணாடியின் முன் நின்று மாடல் போல் போஸ் கொடுப்பதையும் விரும்பினாள். தாயிடம் பொய் கூறி பணம் வாங்கி அழகு சாதன பொருட்கள் மற்றும் விதவிதமான உடைகள் வாங்கி அணிவதில் மட்டுமே அவள் ஆர்வம் இருந்தது. தந்தையின் கடின உழைப்பு பற்றி அவளுக்கு கவலை இல்லை. மீரா தேர்வுக்கு மணிக்கணக்கில் செலவிட்ட போது மாயா அந்த வயதில் அவள் உடலில் ஏற்படும் மாற்றங்களையும் தன்னை மேலும் அழகுபடுத்துவதிலுமே குறியாக இருந்தாள். மாயாவுக்கு தான் ஒரு நடிகையாக வேண்டும் என்பதே கனவாக இருந்தது. அவர்கள் பள்ளிப்பருவம் தொட்டு ஒன்றாக வளர்ந்தபோது அவர்களின் பாதைகள் வெவ்வேறு பாதையில் தெளிவாக தெரிந்தன. அவர்கள் இருவரும் கல்லூரியில் சேர்ந்தபோது அவர்களின் வேறுபாடுகள் பார்ப்போருக்கு இன்னும் தெளிவாகவே தெரிந்தன. மீரா தனது படிப்பில் சிறந்து விளங்கினாள். தனது பேராசிரியர்களிடமிருந்து நன்மதிப்பையும் தனது வகுப்பு தோழர்களிடமிருந்து பாராட்டையும் பெற்றாள். தனது பெற்றோரை பெருமைப்படுத்தும் ஒரு எதிர்காலத்தை உருவாக்க மீரா உறுதியாக இருந்தாள். ஆனால் மாயா படிப்புடன் போராடினாள். அவளது இதயம் பாட புத்தகங்களில் இல்லை. அதற்கு பதிலாக மாடலிங் மற்றும் சினிமா உலகத்தை சுற்றி வந்தது.
மாயா தனது நேரத்தை ஃபேஷன் ஷோக்களை பார்ப்பதிலும் கல்லூரி கலாச்சார நிகழ்வுகளில் பங்கேற்பதிலும் நடிப்புத்துறையில் நுழைவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதிலுமே செலவிட்டாள். என்னதான் மீரா மற்றும் மாயாவுக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் சகோதரிகள் இருவரும் தங்களுக்குள் அன்பு, அக்கறை எனும் உடைக்க முடியாத பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டனர். கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சுமதிக்கு மாயாவின் செயலில் துளியும் விருப்பமில்லாததால் தாய் தந்தைக்கு தெரியாமல் இருவரும் தங்கள் கருத்துக்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். என்னதான் சகோதரிகளுக்கிடையில் சண்டை, வாதம், கிண்டல், கேலி என்று இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அக்கறை காட்டினர். மீரா, நீ ஏன் எப்பவும் ஒரே புத்தக புழுவா இருக்க? இதிலிருந்து வெளியே வா மீரா. இதை தவிர வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு என்று அடிக்கடி கூறுவாள் மாயா. அக்கா, எனக்கு படிக்க தான் பிடிச்சிருக்கு, உனக்கு நடிக்க பிடிச்சிருக்கு. நீ வெளி உலகத்தை பத்தி கத்துக்கிட்டு எனக்கு சொல்லிக் கொடு, நான் கத்துக்கிறேன். நான் படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சதை உனக்கு சொல்லித்தர்றேன். நாம நம்ம அறிவை ஷேர் பண்ணிக்கலாமே என்பாள் மீரா. வளர வளர இருவரும் உருவம், உயரம், நிறம் என்று அனைத்தும் அச்சு அசல் ஒரே மாதிரியாக இருந்தனர். அழகு என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் இருவரும் பேரழகுதான். மாயா அவள் பெற்றோரின் முன் அவர்களின் சிறிய வீட்டின் மையத்தில் கைகளை பிணைத்தபடி நின்று கொண்டிருந்தாள். அப்பா, அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. எனக்கு நடிக்கணும், அதுதான் என்னோட ஆசை. இந்த கிராமத்திலே இருந்தா என்னால என் கனவை நிறைவேற்ற முடியாது. அதனால நான் சிட்டிக்கு போக போறேன் என்று தன் குரலில் உறுதியாக இருந்த மாயா கெஞ்சத் தொடங்கினாள். தாய் தந்தை இருவரும் மௌனமாக அவரவர் வேலையில் ஈடுபட்டிருந்தனர். மாயாவின் இந்த நடிப்பு எண்ணம் அவர்களுக்கு எப்போதும் பிடிப்பதில்லை. மாயா கூறியதையே திரும்ப திரும்ப கூறி தன் நிலையிலேயே உறுதியாக நிற்க, திடீரென்று அவள் தந்தை கிருஷ்ணமூர்த்தி மர மேஜையின் மீது தனது கையை ஓங்கி அடித்தார். என்ன முட்டாள்தனம் மாயா இது? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நடிப்பா? நடிக்க போறியா? நானும் போனா போகுது சின்ன பிள்ளைன்னு நினைச்சா ரொம்ப தான் பேசுற. இதுக்காகவா நாங்க பொட்ட புள்ள உன்னை இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில வளர்த்து ஆளாக்கணும்? கிருஷ்ணமூர்த்தி கோபத்தால் குமுறினார். தந்தையின் கோபத்தில் மாயா மெல்ல தடுமாறினாள். ஆனால் தன் நிலையில் உறுதியாக நின்றாள். அப்பா, நடிக்கணுங்கிறது என்னோட கனவு. இந்த கிராமத்திலையும் இந்த கிராமத்திலேயே என்னோட வாழ்க்கையை கழிக்க நான் விரும்பல. நானே என் வாழ்க்கைக்காக ஏதாவது செய்ய விரும்புறேன். ப்ளீஸ் பா, புரிஞ்சுக்கோங்க. மாயா கெஞ்சினாள். மாயாவின் தாயார் சுமதி கண்கள் கண்ணீரால் நிரம்பின. மாயா, என்ன மாதிரியான பொண்ணு நீ? ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு மாதிரியா பேசுற? நம்ம சாதிசனம் என்ன பேசுன்னு கொஞ்சமாச்சும் நினைச்சு பாத்தியா? உன்னை மகளா பெத்ததுக்கு பெறாமலே இருந்திருக்கலாம். ச்சே, எங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கலைனாலும் அவமானத்தை தேடித்தர்ற.
மாயா சற்றும் பின்வாங்கவில்லை. என்ன அவமானம்மா? ஒரு பொண்ணுக்கு கனவு இருக்க கூடாதா? ஒரு பொண்ணு கனவு கண்டா அதை ஏன் அவமானமா பாக்குறீங்க? இதுவே நான் பொண்ணா இல்லாம பையனா இருந்திருந்தா என்னை இப்படித்தான் தடுத்திருப்பீங்களா? இல்லதானே? கிருஷ்ணமூர்த்தியின் முகம் கோபத்தால் சிவந்தது. போதுமாயா, நிறுத்து. நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சா அது உன் கல்யாணத்துக்கு அப்புறம்தான். முதல்ல கல்யாணம் செஞ்சுக்கோ, அப்புறமா நீ விரும்புறத செய். ஏன் நிழல்ல வாழ்ற வரைக்கும் உன்னோட இந்த முட்டாள்தனத்தை நான் என்னைக்குமே அனுமதிக்க மாட்டேன். மாயாவின் குரல் மெல்ல நடுங்கியது. அப்போ எனக்கு என்ன வேணும்னு நீங்க தான் தீர்மானிப்பீங்களாப்பா? என் வாழ்க்கை மேல எனக்கு எந்த உரிமையும் இல்லையா? கிருஷ்ணமூர்த்தி குரல் உயர்த்தி, ஆமா, ஒரு பொண்ணோட கௌரவமான வாழ்க்கை அவளோட குடும்பம், புருஷன், பிள்ளைங்க கிட்ட தான் இருக்கு. பொண்ணுங்களை கொஞ்சம் கூட மதிக்காத அசிங்கமா பாக்குற நீ சொல்ற துறையில இல்ல. உன்னை வேற எதுவும் செய்ய வேண்டாம்னு நாங்க சொல்லலையே. படி, வேற என்ன வேணா செய், ஆனா இந்த நடிப்பு வேண்டாம் என்று அத்தோடு முடித்தார். மாயாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. தன் கடைசி நம்பிக்கையான தன் தாயிடம் திரும்பினாள். அம்மா பிளீஸ்மா, என்ன நீயாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. சுமதி தலையை இடம் வலம் அசைத்து கண்ணீரை துடைத்தாள். உன் அப்பா சொல்றது சரிதான் மாயா. ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பான வாழ்க்கைய கல்யாணத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும். அவ புருஷனால மட்டும்தான் கொடுக்க முடியும். முதல்ல உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும். உனக்கு அடுத்து உன் தங்கச்சி இருக்கா, அவளை பத்தி யோசிச்சியா? உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு. உனக்கு கிடைக்க போற ஒரு நல்ல வாழ்க்கைய கனவுல கூட நடக்காத ஒண்ணுக்காக எதுக்காக தூக்கி எறிய பாக்குற? மாயா சுக்குநூறாக உடைந்தாள். தான் மிகவும் நேசித்தவர்கள், அவளுடைய பெற்றோர்கள், அவளுடைய கனவுகளை துளியும் மதிக்கவில்லை. மாயாவின் கண்கள் அங்கே நின்ற மீராவை ஏக்கமாக பார்த்தன. மாயாவுக்கு தெரியும் மீராவின் பேச்சு இங்கே எடுபடாது என்று. இருந்தும் ஒரு எதிர்பார்ப்பு. மீராவுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இறுதியாக மாயாவின் குரல் அழுகையில் உடைந்து வெளிவந்தது. என் வாழ்க்கையை நான் வாழ எனக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. நான் என் கனவுகளை நோக்கி போய் தான் தீருவேன். என்னை யாராலும் தடுக்க முடியாது. நீங்க என்னை அனுமதிச்சாலும் இல்லைனாலும் உங்க விருப்பம் எனக்கு தேவையில்லை. கிருஷ்ணமூர்த்தியின் முகம் கோபத்தில் ஜொலித்தது. அப்படியா? இதுதான் உன் முடிவுன்னா இனி நீ என் மகளே இல்ல என்றார் மாயாவின் மனதை கூர்வாளால் அறுக்கும் சொல்லோடு. அடுத்து வந்த நாட்களில் மாயா யாரிடமும் சரியாக பேசவில்லை. ஏன், மீராவிடம் கூட சற்று தள்ளியே இருந்தாள். அன்று மாலை கிருஷ்ணமூர்த்தியும் சுமதியும் பக்கத்து ஊரில் திருமணத்திற்கு சென்றிருந்தனர். மீரா ஜன்னலுக்கு அருகில் அமர்ந்திருந்தாள். மென்மையான காற்று தளர்வாக பின்னப்பட்ட அவள் தலைமுடியுடன் விளையாடிக் கொண்டிருந்தது.
அறைக்குள் நுழைந்த மாயா, மீரா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவளுடைய குரல் வழக்கத்திற்கு மாறாக தீவிரமாக இருந்தது. மீரா புன்னகைத்து மாயாவை நோக்கி, என்னக்கா என்றாள். மூச்சை ஆழ உள்ளிழுத்து வெளிவிட்டு, நான் கிளம்புறேன் மீரா, என்னால இனிமே இங்க இருக்க முடியாது. நான் சென்னைக்கு போறேன், என் கனவுகளை தேடி போறேன் என்றாள். மீராவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அக்கா, என்ன பேசுற? அப்பாதான் அன்னைக்கு எவ்வளவு சொன்னாங்களே, திரும்பவும் நீ அதையே சொல்ற? நீயா தனியா அங்க என்ன செய்வ? உனக்கு அங்க யார தெரியும் என்றாள். மாயா மீராவின் கையை இறுக்கமாக பிடித்தபடி, நீயாவது என்ன புரிஞ்சுக்கோ மீரா, என்னால இங்க என் வாழ்க்கையை வீணாக்க முடியாது. நான் ஒரு நடிகையா இருக்க விரும்புறேன். இந்த கிராமத்திலேயே இருந்தா அது நிச்சயமா நடக்காது. என்ன சீக்கிரமே அப்பா யாருக்காவது கல்யாணம் செஞ்சு வச்சிருவாங்க. இத்தனை வருஷம் பெத்து வளர்த்த அப்பா அம்மாவே என்ன என் ஆசைய புரிஞ்சுக்கலன்னுங்க போது இனி ஒருத்தன் புதுசா வந்து என்ன புரிஞ்சுப்பான்னு எனக்கு சத்தியமா நம்பிக்கை இல்ல. இன்னைக்கு அப்பா அம்மா வேற ஊர்ல இல்ல. இதுதான் எனக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு என்றாள் மாயா. மீரா தனது கைகளை விலக்கி தலையை அசைத்தாள். இல்லக்கா, அக்கா, அப்பா இதுக்கு ஒத்துக்க மாட்டார். அவங்களுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சியா? மாயா பெருமூச்சு விட்டாள். அதனாலதான் நான் அவங்களுக்கு தெரியாம போறேன்னு சொல்றேன். நான் இன்னைக்கு நைட்டு புறப்படுறேன். உன்கிட்ட மட்டும் சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்றேன் என்றாள் மெலிதாக எட்டி பார்த்த கண்ணீரோடு. மீரா எழுந்து நின்றாள். அவளுடைய மார்பில் பீதி எழுந்தது. வேணாமாயாக்கா, எனக்கு என்னமோ இது சரியா படல. பட்டணத்துல என்னென்னமோ நடக்குதுன்னு நாம கேள்விப்படத்தானே செய்யறோம். அங்க உன்னால எப்படி தனியா சமாளிக்க முடியும்? வேணாங்க்கா, போகாத. நாம அப்பா கிட்ட திரும்ப பேசி பார்ப்போம். மாயா விரக்தியாக புன்னகைத்தாள். அவள் கண்களில் சோகத்தின் அறிகுறி. நான் குழந்தை இல்ல மீரா, என்னால சமாளிக்க முடியும், சமாளிப்பேன். எனக்கு தெரிஞ்ச ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் அங்க சிலர் இருக்காங்க. அவங்க என்ன பார்த்துப்பாங்க, ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க என்று கூறினாள் உறுதியாக. மீராவின் இதயம் நடுங்கியது. அவளுக்கு இப்போது என்ன செய்வது என்றே தெரியவில்லை. மீரா நினைத்தாள், இப்போது எது வேண்டுமானாலும் செய்து மாயாவை தடுத்து நிறுத்திவிட முடியும். தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிக்கா, நீ இப்படி ஓடி போய் அது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சியா? அவங்க என்னை எப்பவுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க மீரா. நான் இல்லாம போனாலும் எனக்காக அவங்க வருத்தப்பட போறதும் இல்ல. காலம் முழுக்க என் கனவுகளை தொலைச்சிட்டு நான் வாழ விரும்பல. மீராவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மாயாக்கா.
மாயா மீராவின் கன்னத்தில் அவள் ஒரு கையை வைத்து மெதுவாக புன்னகைத்தாள். என்னை பத்தி கவலைப்படாத, எனக்காகவும் சேர்த்து அவங்கள பார்த்துக்கோ, சரியா? அன்று இரவு கிராமம் மொத்தமும் தூங்கிக் கொண்டிருந்த போது மாயா ஒரு சிறிய பையை தவிர வேறொன்றும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறி தன் கனவை நோக்கி புறப்பட்டாள். மீரா தனது சகோதரியின் உருவம் மறைவதை பார்த்தபடி அப்படியே நின்றாள். அவளுடைய இதயம் பயத்தோடும் குற்ற உணர்வோடும் கனத்தது. திருமணத்திற்கு சென்று திரும்பிய கிருஷ்ணமூர்த்தி சுமதி மாயா வீட்டை விட்டு சென்று விட்டதை உணர்ந்தபோது எல்லாம் தலைகீழாக மாறியது. மகள் தங்களை விட்டு எங்கோ சென்று விட்டாள் என்ற உணர்வு சிறிதுமின்றி கிருஷ்ணமூர்த்தியின் முகம் கோபத்தால் இருண்டது. நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம இந்த வீட்டை விட்டு காலடி எடுத்து வச்ச அந்த கழுத இனி எனக்கு மக இல்ல. அவ திரும்பி வந்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். சுமதி, இனி நமக்கு ஒரே ஒரு பொண்ணுதான், அது மீரா மட்டும்தான் என்று திட்டவட்டமாக உரைத்தார். சுமதியால் அழ மட்டுமே முடிந்தது. அழுதாள். ஆனால் அவர்கள் இருவரின் இதயங்களில் மாயாவுக்கு மன்னிப்புக்கு இடமில்லை. மீரா என்ன கூறுவது என்று தெரியாமல் உறைந்து நின்றாள். தந்தையின் கூற்றில் அவளுடைய இதயம் பல நூறு துண்டுகளாக உடைந்தது. அன்றிரவு அவள் தன் சகோதரியை தொலைத்து விட்டாள். எங்கோ அவள் வசிக்கும் கிராமத்தில் இருந்து தொலைதூரத்தில் உள்ள நகரத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருந்தும் தன்னிலிருந்தும். மீரா தனது தோழி ஆர்த்தியுடன் பகிர்ந்து கொண்ட அந்த சிறிய வீட்டின் ஜன்னலின் அருகில் நின்று சென்னையின் பரபரப்பான தெருக்களை பார்த்து கொண்டிருந்தாள். கார்கள், ஹாரன் ஒலிகள், எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம், நகர விளக்குகள், தெருக்களில் வீசும் உணவின் வாசனை என்று நகரம் உயிர்ப்புடன் இருந்தது. ஆனால் அது அவளுடைய அமைதியான கிராமம் போல் இல்லை. அவள் நகர வாழ்க்கையை அனுபவிக்க இங்கு வரவில்லை. இரண்டு காரணங்களுக்காக இங்கு வந்திருக்கின்றாள். ஒன்று அவளுடைய கல்வி, மற்றொன்று அவளுடன் பிறந்த இரட்டை சகோதரி மாயா. மீரா சென்னை வந்து சில மாதங்கள் கடந்துவிட்டன. தனது இளங்கலை பட்டப்படிப்பை அவள் ஊரிலேயே முடித்த பிறகு முதுகலை படிக்க அனுமதி கேட்டு தன் பெற்றோரை சமாதானப்படுத்த அவள் கடுமையாக போராட வேண்டியிருந்தது. சுமதி அமைதி காத்தாலும் கிருஷ்ணமூர்த்தி அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. ஆனால் தொடர்ந்து தந்தையிடம் கெஞ்சி கூத்தாடி மேற்படிப்புக்கு அவர்களை சம்மதிக்க வைத்துள்ளாள் மீரா. இருப்பினும் அவளுடைய தந்தையின் எச்சரிக்கை அவளுடைய காதுகளில் எதிரொலித்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ மீரா, நீ படிக்க மட்டும்தான் அங்க போற. உன் வாழ்க்கையை வீணடிக்கிற மாதிரி எந்த சூழ்நிலையையும் நீயே உருவாக்கிக்காத. உன் அக்கா மாயா மாதிரி, அப்புறம் அவளை தலைமுழுகிற மாதிரி உன்னையும் தலைமுழுக வேண்டி வரும் என்ற வார்த்தைகள். கிருஷ்ணமூர்த்தியும் சுமதியும் இன்னும் கிராமத்தில்தான் வசித்து வந்தனர். அவ்வப்போது மீராவை பார்க்க சென்னை வருகை தந்தனர்.
மாயாவை பற்றி இன்று வரை அவர்கள் இருவரும் எதுவும் பேசுவதில்லை. அவர்களை பொறுத்தவரை மாயா அவர்களின் நினைவுகளில் இருந்தே முற்றிலும் அழிக்கப்பட்டாள். ஆனால் மீராவை பொறுத்தவரை அவள் சகோதரி இன்னும் எங்கோ வெளியில் இருக்கின்றாள். இதோ இந்த சென்னை மாநகரத்தில் அவள் கண்ணில் படாமல் ஒளிந்து கொண்டு என்ற மீரா உறுதியாக நம்பினாள். அதனால் தன் தாய் தந்தையை பொறுத்தவரை அவள் பட்டணத்தில் படிக்கின்றாள். ஆனால் மீராவுக்கு படிப்பை விடுத்து மற்றொரு முக்கிய பணி இருந்தது. அது அவள் அக்கா மாயாவை கண்டுபிடிப்பது. மீரா தான் மனதில் மாயாவை பற்றி நினைக்கும் இடமெல்லாம் தேடினாள். நடிப்பு பள்ளிகள், மாடலிங் ஏஜென்சிகள் மற்றும் திரைப்பட ஸ்டுடியோக்களை கூட பார்வையிட்டாள். ஆனால் மாயா பற்றிய எந்த தடயமும் கிடைக்கவில்லை. அந்த பெரிய நகரத்தில் மாயா பற்றிய எந்த துப்பும் கிடைக்காமல் வைக்கோல் போரில் தொலைந்து போன ஊசியை தேடுவது போல் ஆயாசமாக உணர்ந்தாள் மீரா. வீட்டு வாடகை, உணவு, போக்குவரத்து என்று தன் சொந்த பண தேவையை பூர்த்தி செய்ய அவள் தந்தையை கஷ்டப்படுத்தாமல் சென்னையில் இருந்த பிரம்மாண்ட ஷாப்பிங் மாலில் இருந்த பொட்டிக்கில் பகுதி நேர வேலையை எடுத்துக்கொண்டாள். எளிய வேலைதான். ஆடைகளை மடிப்பது, சிலிக்கான் பொம்மைகளுக்கு ஆடைகளை அணிவித்து காட்சிக்கு வைப்பது, வாடிக்கையாளர்களுக்கு உதவுவது. ஆனால் அதுவே அவளுக்கு அவள் பண தேவையை தீர்ப்பதற்கு பெரிய உதவியாக இருந்தது. அங்குதான் விக்ரமாதித்யனையும் முதலில் சந்தித்தாள். விக்ரமாதித்யன் மீராவின் தலைவிதியை மாற்றிய நாளும் அன்றுதான். இதோ இப்போது கூட அந்த மாலில் உயர் அடுக்கில் அமைந்திருந்த பொட்டிக்கின் கண்ணாடி தடுப்புக்கு பின் நின்று கொண்டு சாலையின் கூட்டத்தில் எங்கேனும் தன் அக்கா மாயா தென்படுகிறாளா என்று பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாள். மீராவின் எண்ணங்கள் அன்றைய நாளுக்கு திரும்பின. எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட புடவைகளை அவள் அவளுடன் பணிபுரியும் ஆர்த்தியுடன் சேர்ந்து முறையாக அடுக்கிக் கொண்டிருந்தாள். ஹே மீரா, அங்க பாரு! ஆர்த்தி மீராவின் காதில் கிசுகிசுத்தாள். நுழைவாயிலை நோக்கி கண்ணசைத்தாள். மீரா தலையை திருப்பி பார்த்தாள். ஆர்த்தி காட்டிய இடத்தில் ஆறடிக்கும் குறையாத உயரத்தில் கம்பீர உடல்வாகுடன் கோட் சூட் சகிதம் பாக்கெட்டில் கைகளை நுழைத்து தன் அருகில் நடந்து வந்தவரிடம் ஏதோ இலகுவாக பேசியபடியே வேகமாக பொட்டிக்கிற்குள் நடந்து வந்து கொண்டிருந்தான் ஒருவன். அவனது கூர்மையான பார்வை அந்த இடத்தை தனக்கு சொந்தமானது போல் ஸ்கேன் செய்தது. சொந்தக்காரனும் அவன்தானே. அவன்தான் விக்ரம், விக்ரமாதித்யன் என்று ஆர்த்தி மெல்லிய குரலில் தொடர்ந்தாள். பெரிய பிசினஸ்மேன். இந்த மாலே அவரோடதுதான். பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு முதலாளி, அரசியல்வாதின்னும் பேசிக்கிறாங்க. அவர் அடிக்கடி இங்க வருவார். அவருக்கு கூடிய சீக்கிரம் மினிஸ்டர் பொண்ணோட கல்யாணமா.
மீரா விக்ரமை கண்டு விழிவிரிக்க, ஹே, அவர் அழகா பார்த்து ஏமாந்துடாத மீரா, அவர் ரொம்ப ஆபத்தானவராம். ஆபத்தானவரா? ஏன் அப்படி சொல்ற? ஆர்த்தி மெல்ல தயங்கி தன் குரலை குறைத்து, ம், ரொம்ப திமிரு பிடிச்சவராண்டி, யார் மேலையும் இரக்கம் காட்டவே மாட்டாராம், யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பவும் மாட்டாராம், தனக்கு வேணுங்கிறத இப்படியாவது சாதிச்சுக்குவாராம், அதுவும் பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப மோசமா, ஒரு பொண்ணை பிடிச்சா தொடாம விட மாட்டாராம் என்று கூறினாள். மீரா விக்ரமாதித்யனை பார்த்தபோது அவன் தன்னை பார்ப்பது போல் உணர்ந்து மீரா வேகமாக தலையை திருப்பிக் கொண்டாள். ஆனால் அன்றிலிருந்தே தன்னை விக்ரம் மனதில் நினைத்து விட்டான் என்பது அவளுக்கு தெரியாதே. அந்த நேரத்தில் ஆர்த்தி கூறிய போது மீரா அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. விக்ரமை பார்த்தாலும் அப்படி ஒன்றும் தவறாக தெரியவில்லை. எப்போதும் தன்னை விட உயரத்தில் இருப்பவர்களை பற்றிய தவறான வதந்திகளாக இருக்கலாம் என்று மட்டும் நிராகரித்தாள். ஆனால் இப்போது இங்கே விக்ரமின் வீட்டில் அவன் மனைவியாக அவன் படுக்கையறையில் அமர்ந்திருந்த போது அவளுடைய தோழி தன்னை எச்சரித்த விக்ரமை எதிர்கொண்ட போது அந்த வார்த்தைகள் எவ்வளவு உண்மை என்பதை அவள் உணர்ந்தாள். அவன் திருமணத்திற்கு உடையெடுக்க வந்த போது கூட வேண்டுமென்றே மீராவை அன்றைய இரவில் பொட்டிக்கிற்கு வர வைத்திருப்பானோ என்று தோன்றியது. அதுதான் உண்மையும் கூட. மணப்பெண்ணுக்குத்தானே உடையெடுக்க வேண்டும். அவன் முடிவு செய்த மணப்பெண்ணுக்கு, மீராவுக்கு. அன்று அவன் பார்த்த பார்வை, பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் அவள் சற்றும் எதிர்பாராதவை. அவன் கண்ணில் இனி படவே கூடாது என்று முடிவெடுத்த வேளைதான் அவள் வீட்டிற்கு வந்த புகைப்படங்கள் அவளை அவள் அக்காவை பற்றிய சிந்தனையில் ஆழ்த்தின. ஆம், அந்த புகைப்படத்தில் விக்ரமாதித்யனுடன் அந்தரங்க புகைப்படங்களில் இருந்தது மாயாதான் என்று உறுதியாக நம்பினாள் மீரா. அதனால் மாயாவை பற்றி அறியும் நோக்கில்தான் விக்ரமுடனான திருமணத்திற்கு சம்மதமும் கூறினாள் மீரா. ஏனென்றால் இத்தனை பெரிய உயரத்தில் இருக்கும் ஆடவனை தான் நெருங்க வேண்டுமானால் அவன் கூற்றுக்கு உடன்பட வேண்டும். அப்போதுதான் தன்னால் மாயாவை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்று முடிவெடுத்துத்தான் விக்ரமாதித்யனை திருமணம் செய்ய சம்மதித்தாள். தன் அக்காவை பற்றி தெரிந்து கொள்ள தன் வாழ்க்கையை அடமானம் வைக்கும் அன்பு தங்கை. விக்ரமாதித்யனுக்கும் மாயாவுக்கும் என்ன தொடர்பு என்று அவளுக்கு முழுமையாக தெரியாது. இருவரும் திருமணம் செய்து கொண்டார்களா, அல்லது தன் அக்காவை காதலித்து ஏமாற்றினானா? இப்போது தன் அக்கா எங்கே? உயிரோடு இருக்கின்றாளா இல்லையா? இல்லை, தான் கேள்விப்பட்டது போல் விக்ரமாதித்யன் பழகிய பல பெண்களுள் மாயாவும் ஒருத்தியா என்ற பல கேள்விகள். விடை அறிந்து கொள்ள இதுவே வழி என்றும் அறிந்திருந்தாள் மீரா.